ஹலோ மக்களே, நம்ம bigg bossல இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க் வந்து நடந்து முடிஞ்சாச்சு. இன்னைக்கு தான் டாஸ்க் 1 வந்து நடந்திருக்கு அப்படின்றது. டாஸ்க் வந்து பார்க்க ஈஸியா இருக்கலாம், ஆனா கொஞ்சம் டஃப்பான கேம் தான். ஆனா ஆண்கள் வேற லெவல் சூப்பராகவே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது. ஆக்டிவிட்டி ஏரியால தான் இது வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த பக்கத்துல ஒரு 5 பேர், அந்த பக்கத்துல இந்த ஒரு 5 பேர் வந்து அந்த கேம் வந்து ஆடுறாங்க. சோ ஒண்ணும் இல்ல, அந்த கிளாஸுக்குள்ள ஒரு சின்ன மார்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை சுத்தி சுத்தி கொண்டு வந்து போடணும். இது வந்து ஆல்ரெடி இந்த சீசன்ல நம்ம பார்த்ததுதான். சோ ரொம்ப அழகாவே ஆப்போசிட் இருக்க பவுலுக்குள்ள கொண்டு வந்து போடணும்னா ராயன் ஓரளவு பெட்டரா பண்ணியிருந்தாரு, முத்துவும் நல்லாவே பெட்டரா பண்ணியிருக்காரு, deepak கும் ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்றதான். அப்படியே கேர்ள்ஸ் டீம்ல என்ன ஏமாத்து வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா Manjari இருக்காங்க இல்லையா, அவங்க போட்டதா இருக்கட்டும், கிட்டத்தட்ட 2 போட்டதுல 1 வந்து ரெண்டுமே ஃபவுல். ஆனா வெளியே எடுத்தது வெறும் 1 மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. அது மாதிரி தர்ஷிகாவும் கொஞ்சம் ஃபவுலா சைட்ல போட்டுதான் அங்க கொண்டு வந்து போட்டிருந்தாங்க அப்படின்ற விஷயங்கள். இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, எல்லாத்துக்கும் நீதி நேர்மை நியாயம், நான் வந்து சரியான விஷயங்கள் மட்டும் தான் செய்வேன் அப்படின்னு சொல்ற Manjari இப்ப அவங்களோட கேம்ல மட்டும் இப்படி ஒரு கேம் ஆடுறாங்களே, அது எப்படி நியாயமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? சோ அதுதான் வந்து இப்போ சோசியல் மீடியால பேசப்பட்டுட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. மெஜாரிட்டி கேர்ள்ஸ் வந்து ஃபவுல், அதாவது அந்த மாதிரி சுத்தி கொண்டு வந்து போடாம சைடா வச்சு வச்சு கொண்டு வந்து போட்டாங்க, அது எப்படி நியாயம் அப்படின்ற ஒரு கேள்விதான் நடந்திருக்கு. பட் என்னதான் வந்து அவங்க ஏமாத்து வேலையே பண்ணியிருந்தாலும் பாய்ஸ் டீம் தான் வந்து வின் பண்ணிக்காங்க. சோ முதல் டாஸ்க் வின் பண்ணது யாருன்னா நம்மளோட பசங்க தான். இன்னும் தொடர்ந்து 2 டாஸ்க் இருக்கு. அடுத்த டாஸ்க் வந்து கன்ஃபார்ம் ஆயிடும் ஒருவேளை பசங்க வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா. சோ பாக்கலாம் மக்களே, காலையில இருந்து லைவ் பயங்கர மொக்கையா வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்றதான். ப்ரொமோல பார்த்த விஷயங்கள் கூட இன்னுமே நடக்க ஆரம்பிக்கலன்றது. அட்லீஸ்ட் அந்த சம்பவம் நடந்தாலும் ஏதாவது சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள் பார்க்கப்படலாம் அப்படின்றதான். சோ இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்கை இந்த வாரம் பசங்க வந்து தட்டி தூக்குறாங்களா அப்படின்றதுதான் நம்மளால மெயினான ஒரு கான்செப்டா பார்க்கப்படுது. பட் இந்த டாஸ்க்கை ரொம்ப அழகாவே வின் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். சோ தொடர்ந்து பார்க்கலாம் மக்களே என்னதான் நடக்க போகுது அப்படின்றத. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க்ல நம்மளோட ஆண்கள் அணி வெற்றி பெற்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விடுங்க.